இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு நான்காவது வசனம். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண். கடந்த ஒரு சில நாட்களாக சங்கீதம் முப்பத்தி ஒன்னிலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நான்காவது வசனம் சொல்கிறது, அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண். நம்முடைய கால்களுக்கு மறைவான வலைகள் சில நேரம் வைக்கப்படுகிறது, மறைவான கண்ணிகள் வைக்கப்படுகிறது. நம்மளை பிடிக்க வேண்டும் என்று அல்லது நம்மளை விசுவாச வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சத்ருவின் கண்ணிகளும் வஞ்சகமான வலைகளும் நம்முடைய பாதையில் வைக்கப்படுகிறது. நம் கண்களுக்கு தெரியாமல் சில ஆபத்துகள் நமக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. ஆகவேதான் தாவீது இப்படி ஜெபிக்கிறார், அவைகளுக்கு என்னை நீங்கலாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண். கர்த்தர் தான் நமக்கு பாதுகாப்பை தருகிறவர். அவர் நமக்கு அரணாக இருக்கிறவர். அவர் நமக்கு முன்பாக போகிறவர். அவர் நமக்கு முன்பாக போகிறவராய் இருக்கிறபடினால் நம்முடைய பாதையில் இருக்கிற வலைகளை அப்புறப்படுத்த வல்லவர், நம்முடைய பாதையில் இருக்கிற கண்ணிகளை அப்புறப்படுத்த வல்லவர், நமக்கு பாதுகாப்பை கொடுக்க வல்லவர். இன்றைக்கு உங்களுக்கு அவர் பாதுகாப்பாக இருப்பார். தந்திரமான மனுஷர்களுடைய வலைக்கு உங்களை நீங்களாக்குவார். பிசாசின் எல்லா வஞ்சகமான வலைகளுக்கும் கண்ணிகளுக்கும் அவர் விலக்கி காப்பார். அவர் உங்களை நித்தமும் காக்க வல்லவர், நித்தமும் நடத்த வல்லவர். அவர் உங்களுக்கு அரணான கோட்டையாக இருப்பார். இந்த நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நாம் கடந்து செல்லலாம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, மறைவான வலைகளுக்கு எங்களை நீங்களாக்கி காத்தருளும், மறைவான கண்ணிகளுக்கு நீங்களாக்கி காத்தருளும். எந்த ஒரு சிக்கலிலும் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி, எந்த ஒரு பிரச்சனைகளிலும் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காத்தருளும். எங்களுக்கு மறைவாயிருக்கிற எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்தருளும். நீர் எங்களுக்கு முன் செல்லுவீராக. நீர் எங்களுக்கு அரண், கோட்டை, துருகம் என்று சொல்லுகிறோம். கர்த்தர் எங்களுக்கு முன்பாக சென்று தீங்குக்கு விலக்கி காத்தருளும். எல்லா வஞ்சகமான வலைகளும் பிசாசின் சத்துருவின் கண்ணிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், ஆசீர்வதி எங்களை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார்.